Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை நல்ல விதமாகவே எடுத்துக்கணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, எல்லாமே இறைவன் வகுத்தது. அதை நம்மளால் எந்த ஒரு மாற்றமும் செய்ய முடியாதுங்க. அதை மட்டும் நம்ம மனசில் புரிஞ்சுக்கணும். மனசால் யாருக்கும் எந்த கெடுதல் நினைக்காம அப்பப்போ கிடைக்கிற சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிட்டு நல்லா நிம்மதியாக இருங்க, அதுவே போதும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு தொடர்ந்து என்னால் வீடியோ பதிவு கொடுக்க முடியல, ரொம்ப சாரி, கொஞ்சம் டிலே ஆகுது. இனிமேல் வரப்போகிற நாட்களில் தினமும் நான் வந்து வீடியோ பதிவு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்த்துக்கிட்டு வாங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா தை கிருத்திகை வீடியோ தான். தை கிருத்திகை அன்றைக்கி நான் என்னென்ன வழிபாடு பண்ணினேன், என்னென்ன நிவேதனம் பண்ணினேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். தை கிருத்திகை வந்து சாட்டர்டேயில் வந்தது. சாட்டர்டேயில் வந்ததுனால கொஞ்சம் இயர்லியாகவே நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அன்றைக்கி பசங்களுக்கும் ஸ்கூல் இருந்தது அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளோட டேவே ஸ்டார்ட் பண்ணினேன். பசங்களுக்கு வெறும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோட முடிச்சாச்சு. லஞ்சுக்கு வந்து அப்புறமா தான் ப்ரிப்பேர் பண்ணணும். தை கிருத்திகைக்கு நான் விரதம் இருப்பேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எதுவுமே எடுத்துக்க மாட்டேன். வெறும் பால் மட்டும் குடிச்சிக்கிறது தான். எல்லாமே கொஞ்சம் லேட்டாக செஞ்சு அதுக்கப்புறமா தான் சுவாமிக்கு நிவேதனம் பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து காலையில் ஒரு பொழுது மட்டும்தான் விரதம் இருப்பேன். மத்தியானம் நிவேதனம் பண்ணி முடிச்சுட்டு மத்தியானம் பகல் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிடுவேன். இரவுக்கு வந்து ஏதாவது ஒரு டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுப்பேன். அப்படி தாங்க ரொம்ப எளிமையாக தான் என்னுடைய விரதம் போகும். அன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே ராகு காலம். அதுக்கப்புறம் நம்ம வந்து 1:30 மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்மளுடைய பூஜைகளை செஞ்சிடலாம். அன்றைக்கி நான் வந்து சுவாமிக்கு சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். அப்படியே வந்து பாஸ்தா வச்சு பால் பாயாசமும் செஞ்சுருந்தேங்க. இது வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். பருப்பு வேக வைக்கும்போது நம்ம அதில் 2-3 சின்ன வெங்காயம் போட்டு அது கூடயே சின்னதாக ஒரு தக்காளி, அப்புறமா வெந்தயமும் சீரகமும் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக நெய் விட்டு வேக வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா குழைவாக இந்த மாதிரி நல்ல வாசனையாக வந்துடும் பருப்பு. இது வந்து நம்ம வெறுமனை பருப்பு சாதம் போட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்குமே ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். பருப்பை எடுத்து வச்சுட்டு அப்படியே சுவாமிக்கும் தனியாக ஒரு கிண்ணத்தில் பருப்பை எடுத்து வச்சுட்டேன். இந்த கடாயில் நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இது வந்து அரைச்சி விட்ட சாம்பாராக வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்கு நம்ம எவ்வளவு சாம்பார் வைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு ஏற்ற அளவு எல்லா பொருட்களையும் போட்டுக்கணும். இப்போ நான் வந்து அரை மூடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு தேவையான அளவு வந்து பெருங்காயம், கடலைப்பருப்பு, அரிசி, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம், மல்லி. இப்போ மல்லி என்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால நான் மல்லித்தூள் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுட்டு கூடவே வந்து கருவேப்பிலையும் போட்டு வறுத்துடுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது பெருங்காயம் பொரிஞ்சோன்னா அதில் நம்ம கருவேப்பிலையை போட்டுட்டு கூடவே இது எல்லா பொருளையும் போட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து தேங்காவை போட்டுட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சிடலாம். அதே பாத்திரத்துலேயே நான் வந்து குழம்பும் வைக்க ஆரம்பிச்சிடுவேன். சாம்பாருக்கு நான் முதல்லையே எல்லாமே தாளிச்சிட்டு அது கூடயே காய்கறியும் போட்டு வதக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றிட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்புலாம் போட்டு கொதிக்க வச்சுருவேன். அது நல்லா கொதி வரும்போது இந்த பவுடரை வந்து நம்ம அதில் போடலாம். இது வந்து தேவையான அளவு இந்த சாம்பாருக்கு அப்படியே வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா தண்ணி விட்டு அரைச்சி விழுதாவே ஊற்றிடலாம். இல்லை நம்ம எக்ஸ்ட்ராவாக செஞ்சு நாலு குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா வெறும் பவுட்ரு மட்டும் நான் இதில் போட்டுடுவேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக பருப்பை கரைச்சி ஊற்றிட்டு சாம்பார் ரெடி பண்ணிடலாம். அந்த சாம்பார் வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. இது வந்து அரிசி விட்ட சாம்பார் எப்படி கல்யாணத்தில் ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற சாம்பார் வந்து எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல ருசியாக இருக்கும். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதுதாங்க பாஸ்தா பால் பாயாசம். இந்த பால் பாயாசத்துக்கு தேவையான அளவு பாஸ்தா எடுத்துக்கிட்டு அது கூடயே நான் கொஞ்சமாக ஜவ்வரிசியும் போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன் தண்ணியில். அந்த தண்ணியை வடிக்கக்கூடாது, அதே தண்ணியிலேயே அப்படியே வந்து அடுப்பில் வச்சு நம்ம சூடு பண்ணினா நல்லா வேக ஆரம்பிச்சிடும். அது வெந்து வரும்போது பாலை வந்து திக்காக காய்ச்சி அதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஏலக்காவை தட்டி போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே இறக்கி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா பாஸ்தா பாயாசம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முந்திரியும் திராட்சையும் அதில் நெய்யில் வறுத்து போட்டுடுங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது நான் வந்து உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் தாளித்து முடிச்சுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே தாளித்து முடிச்சுட்டு உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொட்டிட்டு நல்லா வேக வச்சு முடிச்சிடுவேன். அதில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள்லாம் போட்டுடுவேன். போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சாமிக்கும் எனக்கு வந்து நான் மசாலா போடாமல் சாப்பிடுவேன், அதனால் எடுத்து வச்சுடுவேன். பசங்களுக்காக அதில் கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணுவேன். அதை ஆட் பண்ணி போட்டோம் அப்படின்னாக்கா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு மட்டும் தனியாக செஞ்சிடுவேன். இதை நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அடுத்தது சாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு போகணும். எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கூடவே ஒரு பாத்திரத்தையும் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வேலை குறையும். நம்மளும் கொஞ்சம் நிம்மதியாக பொறுமையாக சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க முடியும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா விரத நாட்களில் நம்ம வந்து பகலில் தூங்கக்கூடாது. தூங்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு ரொம்ப முடியல, நீங்கள் வந்து வயதானவங்களாக இருக்காங்க, இல்லை கர்ப்பிணிகள் வந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு முடியல அப்படின்னாக்கா தாராளமாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, எதுவும் தப்பு கிடையாது. கூடுமான வரைக்கும் நம்ம விரத நாட்களில் மட்டும் பகல் தூக்கத்தை தவிர்க்கணும். அது வந்து அவ்வளோது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ பாயாசம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. தாளித்து கொட்டிடலாம். குழம்புமே அதாவது சாம்பாருமே ரெடி பண்ணிட்டேன். வடை எதுவும் செய்யலை நான். இன்றைக்கி வந்து வெறும் அப்பளம் மட்டும் பொரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். அதனால் வெறும் அப்பளம் மட்டும்தான் பொரிச்சிக்க போகிறேன். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து பூஜைக்கு ஏற்கனவே சுவாமிக்கிட்ட கோலமெல்லாம் போட்டுட்டு சுவாமிக்கு பூலாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து கையோட பாத்திரத்தையும் தேய்ச்சி வச்சுட்டு சுவாமிக்கு போய் விளக்கேற்றி நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து மிளகாத்தூள் போட்டுட்டா கொஞ்சம் நேரத்தில் வெந்து முடிச்சிடும். அப்படியே வந்து எல்லாத்தையும் எடுத்து மூடி வச்சிடலாம். இது வந்து இந்த ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் செய்வேன். உங்களுக்கு வந்து இந்த ரெசிபிலாம் பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பால் பாயாசம் சரி யாரும் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னாக்கா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பசங்களும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோதாங்க, என்னுடைய தை கிருத்திகையோட நிவேதன பொருள் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டேன். அப்படியே போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ரொம்ப எளிமையாக தான் பூஜை பண்ணுவேன். எனக்கிட்ட வந்து சுவாமி சிலை இல்லை. அதனால் முருகப்பெருமானுடைய படத்தை மட்டும் தொடச்சிட்டு அவங்களுக்கு வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு வேலுக்கெல்லாம் வந்து சந்தன குங்குமம் வச்சு பூ சாத்தி நான் வந்து குமாரஸ்தவம், கந்த சஷ்டி கவசம், அப்புறம் முருகருடைய மந்திரங்கள் சொல்லி தான் நான் வந்து என்னுடைய விரதத்தை எளிமையாக முடிச்சுப்பேன். ஆனால் நான் வந்து சொல்ல தவறாத எப்போவுமே சொல்கிற மந்திரம் என்ன அப்படின்னாக்கா, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அதையும் ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று. இதை வந்து எப்போவுமே நான் சொல்லுவேன். அது மாதிரி முருகருடைய ஸ்துதி நிறைய இருக்குது. அதுக்கு புக்கு வச்சுருக்கேன் நான். எல்லாமே நான் வந்து படிப்பேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு வந்து அவ்வளவு பிடிக்கும். என்னுடைய வந்து துணை கடவுள், என்னுடைய காவல் தெய்வம் எல்லாமே அவர். அதனால் வந்து நான் எப்போவுமே முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறதுக்கு நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். நமக்கு வந்து மற்ற மாதங்களில் வர கிருத்திகையை விட இந்த தை மாதத்தில் வர்றது, ஆடி மாதத்தில் வர கிருத்திகை, கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மற்ற கிருத்திகையை நம்ம மிஸ் பண்ணினாலும் இதை மிஸ் பண்ணாமல் நம்ம தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நமக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதுலேருந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு விடுபாடு கொடுத்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த முருகப்பெருமான். இது எல்லாமே முழுக்க முழுக்க நம்பி முழு ஈடுபாட்டோடு செஞ்சோம் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான பலன் வந்து நமக்கு பெரும் அளவில் கிடைக்குங்க. இது வந்து நான் வந்து தவிர்க்க முடியாத ஒரு உண்மையான விஷயமா நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இது எல்லாமே அனுபவித்தவர்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. அது மட்டும் இல்லை, எப்போவுமே வந்து நமக்கு ஒரு கஷ்டம் நடக்குது, நமக்கு ரொம்ப முடியாமல் நம்ம இருக்கோம், எப்படி இருந்தோம் நம்ம இந்த மாதிரி நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோமே அப்படின்னாலே எல்லாத்துக்குமே நம்மளுடைய கர்ம வினைகள் தான் காரணம். அதை நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக புரிய ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. அதனால் எது நடந்தாலுமே அது கடவுளோட அருளால் தான் நடக்குது. அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறதே நம்ம உணர்ந்து கொண்டு அந்த கடவுள் வந்து எப்படியும் நம்மளை கைவிட மாட்டார், எல்லாத்துக்குமே நமக்கு துணை இருப்பார். இவ்வளவு காலம் நம்மளை வழி நடத்திக்கிட்டு வந்தார், இனிமேல் நம்மளை கைவிட்டுட்டு போயிடுவாரா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். அதனால் முழு நம்பிக்கையோடு நம்ம கடவுளை வந்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய மாற்றம், ஒரு மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்கும். இது எல்லாருமே வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ஏதாவது ஒன்று வேண்டி கிடைக்காம இருக்கலாம், குழந்தை வரம் வேண்டி கிடைக்காம இருக்கலாம், நல்ல வேலை இல்லாமல் இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைகள் வந்து கல்வியில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம். இப்படி நிறையா இருக்கும், பண கஷ்டங்கள் இருக்கலாம், எவ்வளவோ இருக்குங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து முழுக்க முழுக்க ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கூடிய சீக்கிரமே உங்களுடைய வீட்லேயும் நீங்கள் வர்றதை கண்டிப்பாக கண்கூட உணரலாம். அது வந்து நமக்கு பெரிய அளவில் நடக்கும்ன்றது கிடையாது. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு வந்து ஓகே, நமக்கு இப்படி ஒரு மாற்றம் நடக்குது, இந்த மாதிரி நமக்கு வரப்போகுது அப்படின்னு ஒரு பாசிட்டிவிட்டி உங்கள் மனசுக்குள்ளேயே உருவாகுங்க. எதுவுமே இது நடக்காது நடக்காதுன்னு நினைக்காதீங்க, எல்லாமே நடக்கும். நம்மளும் நல்லா வருவோம், நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம குழந்தைங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு நம்புங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்குதோ நிச்சயமாக அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, நான் வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு எண்ணெயெல்லாம் விட்டுட்டு இந்த திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். எல்லா தீபமும் ஏற்றி வச்சுட்டேன். முருகப்பெருமானுக்கு நான் வந்து அருகோணம், அதாவது ஷட்கோண கோலம் போட்டு அதில் 6 தீபம் வச்சு ஏற்றிருந்தேன். அன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் ஏற்ற முடியல. ஏன்னாக்கா நான் வந்து வெற்றிலை வந்து புதன்கிழமையே வாங்கி வச்சுருந்தேன். புதன்கிழமை வாங்கின வெத்தலை வந்து சரி எப்படியும் 2 நாளைக்கு இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு கூட எடுக்கும் போதுமே நல்லா இருந்தது. ஆனால் எதாச்சியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா அன்றைக்கி காலையில் அது ரொம்ப துவண்டு வாடி போயிருந்தது. சரி பையன் இருந்தாலாவது பக்கத்தில் போய் கடையில் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருப்பேன். அவனும் ஸ்கூலுக்கு போயிட்டான், ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிட்டாங்க. சரி எல்லாருமே வரத்துக்குள்ளே நம்ம அந்த 1:30 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி வந்து வெறும் 6 தீபம் மட்டும் ஏற்றி வச்சிடலாம். நம்ம வந்து தைப்பூசம் வருது, அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் வருது இல்லைங்களா, அதுக்கு நம்ம அந்த தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெறும் 6 தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டேன். எனக்கு வந்து அந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு அவ்வளவு ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயங்க. 6 வாரம் நம்ம எந்த வேண்டுதலாக இருந்தாலும் எடுத்து வச்சு நம்ம அந்த வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அது மாதிரி 6 வெற்றிலை வச்சு ஒரு தீபம் மட்டும் ஏற்றினாலே போதுங்க. இல்லை இந்த மாதிரி சட்கோண கோலம் போட்டுட்டு அதில் வந்து 6 வெற்றிலையும் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ஒரு விளக்கையும் வச்சு அந்த வெற்றிலையோட காம்பை கிள்ளி அந்த விளக்குல போட்டுட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். ஏன் இந்த வெற்றிலையோட காம்பை கிள்ளுறீங்க, வெற்றிலையோட காம்பை கிள்ளாமல் தானே வைக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க. வெற்றிலையோட உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வெற்றிலையோட காம்பில் மூதேவி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை கிள்ளி போட்டுட்டு நம்ம வந்து நல்ல விஷயத்துக்கு நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வைக்கும்போது எதுக்கு கெட்டதை நம்ம கூட வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அதை அப்புறப்படுத்தி அந்த விளக்குல போட்டுட்டு அந்த தீபம் ஏற்றுறாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது.
இது வந்து நம்பிக்கையோடு வந்து இந்த வெற்றிலை தீபம் வழிபாடாக இருந்தாலும் சரி, இந்த சட்கோணம் போட்டு 6 தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அவ்வளோதான். என்னோடய தீபம் ஏற்றி வச்சுட்டு நான் வந்து சாமிக்கு வந்து தூப ஆராத்திலாம் காட்டினேன். அது மட்டும் இல்லைங்க, அன்றைக்கி நான் வந்து நிவேதனமாக சாமிக்கு வந்து என்னெல்லாம் சாப்பாடு செஞ்சுருந்தேனோ அதை அப்படியே எல்லாத்தையுமே எடுத்து வந்து வச்சு தாங்க நான் வந்து சாமி கும்பிட்டேன். எப்போவுமே இலை போட்டு நான் வந்து சாமி கும்பிடவே மாட்டேன். அது எனக்கு வந்து தேவையான அளவு இவ்வளோ தான் அப்படின்ட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ளே உருவாகும். எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்டேன், நீங்களாக பார்த்து எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு செய்கிறது. அது வந்து நாங்கள் அப்படியே பழகிட்டதுனால எனக்கு வந்து அந்த மாற்றம் எனக்கு வரவே மாட்டேங்குது. அதனால நான் வந்து எல்லா சாப்பாடு என்னெல்லாம் சமைச்சேனோ எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுருவேன். இலை போட்டு வழிபாடு பண்ணுறது முன்னோர் வழிபாடு இல்லை ஒரு சில பண்டிகைகளுக்கு இலை போட்டு வழிபாடு பண்ணுவோம். அப்படியே இருந்தாலும் அந்த இலை போட்டிருந்தாலும் நான் பக்கத்துலேயே இந்த சமைச்ச பாத்திரத்தை எல்லாத்தையுமே நான் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கும் நான் வந்து நிவேதனம் பண்ணிவிடுவேன். அது வந்து எனக்கு வந்து சாமிக்கு நம்ம எல்லாமே கொடுத்தோம், நமக்கு கொடுத்த கடவுளுக்கு நம்ம செஞ்சு படைச்சிட்டோம், அவங்களா நமக்கு சாப்பிட்டுட்டு எடுத்துக்கிட்டு நமக்கு மீதியை கொடுக்கட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் என் மனசுக்கு உருவாகும். அவங்களுக்கு இவ்வளோ தான் அவ்வளோதான்னு சொல்லி அளவு எடுத்து போடுறது எனக்கு அந்தளவுக்கு விருப்பம் இல்லை. அதனால் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து வச்சு நம்ம வந்து பூஜையை செய்ய ஆரம்பிச்சிடலாம். முழுக்க முழுக்க முருகனுடைய நாமத்தையும் முருகருடைய மந்திரத்தையும் நான் வந்து சொல்லிக்கிட்டு என்னுடைய பூஜையை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பார்த்தீங்களா, உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த வெத்தலையை இப்படி தாங்க வாடி போச்சு. அதனால் நான் வந்து நிவேதனத்துக்கும் நான் வெற்றிலை படைக்கவே இல்லை. அதாவது தாம்பூலம் வைப்பாங்க இல்லையா, வெத்தலை பாக்கு தாம்பூலம், அதுவும் நான் வைக்கல. வெறுமனே வந்து இருக்கிற சமைச்ச பொருட்களை மட்டும் நான் வச்சுட்டு நிவேதனம் பண்ணி முடிச்சிட்டேன். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிடணுங்க. இப்போ வந்து வாழை இலை போட்டு நம்ம படையல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழை இலை வாங்க மறந்துட்டோம் அப்படின்னாக்கா அது ரொம்ப நெருடலாகவே நம்ம அந்த மாதிரி சாமி கும்பிடக்கூடாது. அது மாதிரி நம்ம வந்து வாழை இலை போட முடியல அப்படின்னாக்கா அப்படியே எல்லா சமைச்ச பொருட்களையும் கொண்டு வந்து நம்ம வச்சுட்டு நம்ம நிவேதனம் பண்ணாலே கண்டிப்பாக அந்த கடவுள் அதை ஏற்றுப்பார். அது மாதிரி நிறைய பேர் வந்து தேங்காய் உடைக்கும் போது அழுகி போயிடுச்சு அப்படின்னாலுமே ரொம்ப மனசு சங்கடப்படுவாங்க. அந்த மாதிரி சங்கடப்பட தேவையில்லை. எனக்கு நமக்கு வந்த ஒரு திருஷ்டியோ இல்லை ஏதோ ஒரு கெடுதல் வந்து அந்த தேங்காயோடைய போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். அது மாதிரி தான் நான் இந்த வெத்தலை வாடி போனதையும் நான் நினச்சேன். சரி ஓகே, நமக்கு வந்து இன்றைக்கி இந்த தீபம் ஏற்றுறதுக்கு இல்லை, சரி தாம்பூலம் படைக்க முடியலனாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம வந்து சாமிக்கு நிவேதனம் பண்ணலாம். எனக்கு முதல் நாள் அதே வெத்தலை நான் பயன்படுத்தியிருந்தேன். அது கூடயே வாங்கின வெத்தலையை தான் அதுக்கு 2 நாளுக்குமே நான் வந்து நிவேதனம் பண்ணேன். சரி இன்றைக்கி 3 நாள் ஆனதுனால வாடி போயிடுச்சு போல இருக்குது அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கிட்டேன். எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான். தாம்பூலம் எல்லாமே நம்ம வந்து பூஜையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ரொம்ப எளிமையாக செஞ்சு முடிச்சிட்டேங்க. அதே மாதிரி பாயாசம் வைக்கும்போது பால் திரிஞ்சு போயிடும். அதுக்குமே ஒரு சிலர் சங்கடப்படுவாங்க. அது மாதிரி எதுவுமே சங்கடப்பட வேணாம். நமக்கு ஏதோ ஒரு கெடுதல் நடக்க போகிறத நமக்கு கடவுள் வந்து முன்னாடியே உணர்த்தி அதை தடுத்து நிறுத்துறார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாலே போதுங்க. எல்லாமே நல்லபடியாக நல்லதாக நடக்கும். ஆனாலுமே என்னுடைய பூஜை வந்து எனக்கு செஞ்சது ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. மனசுக்கு ரொம்ப மன நிறைவோட ரொம்ப நிம்மதியாகவும் இருந்ததுங்க. தூப தீப ஆரத்தி காட்டிட்டேன், கற்பூர ஆரத்தியும் காட்டியிருக்கேன். நீங்களும் எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே நல்லது நடக்கும், நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். அவ்வளோதாங்க. நம்ம வந்து அடுத்தது காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்துட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். பசங்க வந்தோன்னே அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும். எப்போவுமே காக்காவுக்கு சாப்பாடு வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு பித்தளை தட்டில் பயன்படுத்துங்க. உங்களுக்கு வாழை இலை கிடைக்கிது அப்படின்னாக்கா வாழை இலையில வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தாம்பாளம் சின்னதாக ஒரு தட்டு வச்சுக்கோங்க. இதுக்குன்னு சாப்பாடு பரிமாறுறதுக்கு காக்காவுக்கு வைக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் கொண்டு போய் நீங்கள் வச்சுட்டு வாங்க. எப்போவுமே வந்து காக்காவுக்கு சாப்பாடு வைக்கும்போது ஸ்வீட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா ரொம்ப அதை விரும்பி எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பாயசத்தை அது மேலே நல்லா ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கொண்டு போயிட்டு மாடியில் காக்காவுக்கு சாப்பாடு வைக்க போயாச்சு. எப்போவுமே அதே இடத்துல வைக்கிறதுனால அங்கே தென்னை மரத்தில் காக்கா எப்போவுமே உட்காந்துருக்கும். அதுவும் ரெடியாக இருந்தது. காக்கான்னு கூப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். அது எடுத்துக்குதா என்னன்னு பார்க்கல. எனக்கு மணி 12:30 ஆயிடுச்சு. பாப்பாவை போய் ஸ்கூலில் கூப்பிடணும் அப்படிங்கிறதுனால நான் வச்சுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் போய் பார்த்தேன். எல்லாத்தையும் சாப்பிட்டு இருந்தது. ரொம்ப மனசுக்கும் திருப்தியாக இருந்தது. இந்த மாதிரி விசேஷ நாட்களில், விரத நாட்களில் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஜீவராசிகளுக்கு உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் வயதானவங்க இருக்காங்க, தனிமையாக இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி காக்காவுக்கு சாப்பாடு வச்சாலே போதுங்க. இல்லைன்னா வீட்டு வாசலில் மாடு வந்தது அப்படின்னாக்கா அதுக்கும் நம்ம ஒரு வாழைப்பழமாவது நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு வந்து நம்ம செய்த பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாகவே அன்னம் இட்ட கைக்கு வந்து எப்போவுமே வந்து நல்லது நடக்கும், எதுக்குமே குறைவு இல்லாமல் இருக்கும் அப்படின்றது பெரியவங்க சொல்கிற ஒரு விஷயம். அதனால தான் நம்ம சீனு வந்தவங்களுக்கு வயிறார நம்ம சாப்பாடு போடணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளால் எந்த அளவுக்கு நம்ம அன்னதானம்னு பண்ணுறோம், ரொம்ப சிறப்பாக பண்ணுறோன்னு கிடையாது. நம்மளால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தாலே போதுங்க. நமக்கு வந்து நம்மளுக்கும் சரி நம்மளுடைய சந்ததியருக்கும் சரி ரொம்ப ரொம்ப பெரிய புண்ணியமாக கிடைக்கும். அது இது வந்து அன்றைக்கி ஈவினிங்கே எடுத்த வீடியோ. ஈவினிங்கும் அதே மாதிரி 6 தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணியிருந்தேன். பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு தான் போயிட்டு வந்திருந்தேன் நான். வேறு எங்கேயும் போகல. ரொம்ப ரொம்ப எளிமையாக முடிஞ்சுது அந்த பூஜை வழிபாடு எனக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.